ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். John Jothi VLOG சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து வீடியோ போடலை. இப்போ வந்து நாங்கள் புதுமையாக ஒரு வீடியோ வந்து பிடிச்சிருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சிஸ்டரோட வளைகாப்பு வீடியோங்க. என்னோடய தங்கச்சி, லாஸ்ட்டு தங்கச்சிங்க இது. இந்த வளைகாப்பு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப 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 நாங்கள் ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்த வளைகாப்பு. எத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் ஆச்சுங்க. இந்த விசேஷம் எப்படியாவது நம்மளும் தங்கச்சிக்கு பண்ணி பார்த்துடணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துருந்தோம். 4 வருஷம் கழித்து இப்போ வந்து நாங்கள் 7வது மாதம் வளைகாப்பு போட போகிறோங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டு தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டோம். சரி, ரெடி பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக வண்டிக்காக வெயிட்டிங். வண்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ வந்துருச்சு. இப்போ எல்லோரும் வந்து எங்கள் தம்பி அண்ணா எல்லாருமே வந்து எல்லாம் சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து ஆட்டோவில் வந்து ஏற்றிட்டுருக்கோம். சாப்பாடு பார்த்திங்கன்னா தயிர் சாப்பாடு, லெமன் சாப்பாடு, பொங்கல், வெஜிடபிள், அதுக்கப்புறம் புளி சாப்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு 5 வகை சாப்பாடு செஞ்சுருக்காங்க. அதோ கூட வந்து கூட்டு, வாழைப்பழம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ எங்கள் சொந்த பந்தங்கள்லாம் வந்துட்டாங்க. நாங்கள் எல்லோரும் இப்போ தங்கச்சியோட வீட்டுக்கு வந்து வளைகாப்புக்காக கிளம்புறோம்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நைட்லாம் வந்து பயங்கரமாக வந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாங்க, நாங்கள் வந்து எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி இருக்குங்க. 1 மணிக்கே எல்லாமே நைட்டே நாங்கள் வந்து கட் பண்ணி வச்சிட்டோம். என்னோடய அக்கா தங்கச்சி பார்த்தீங்கன்னா 4 பேர் இருக்கோமா, தங்கச்சி இன்னொரு தங்கச்சிக்கு தான் வளைகாப்பு. 3 பேர், நாங்கள் 3 பேர் சேர்ந்து எல்லாமே கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சமைக்கிறதுக்கு ஒரு அக்கா விட்டுட்டோம், வந்து சமைச்சு கொடுத்துட்டாங்க.
இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்?
இதாங்க என்னோடய தங்கச்சி வீடு.
இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாச்சு, எங்கள் தம்பி வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆமாம் ஆமாம்
அப்படியே வந்துட்டு அப்படியே இப்போ லைனாக எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அப்படியே வந்து எங்கள் அம்மா அப்பா, அப்படியே எங்கள் அக்கா எல்லாம் வந்துட்டுருக்குறாங்க.
ஆமாங்க. வளைகாப்பு பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10:30 to 11:30 12 மணிக்குள்ளே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 10:30க்கெலாம் வந்துட்டோம் வீட்டுக்கு. கரெக்டாக ஒரு 10:30க்கு வந்துட்டோம்.
நாங்கள் பொண்ணு வீட்டிலேருந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது நேராக போய் கோயிலில் போய் ஒரு ஜெபம் பண்ணிவிட்டு
ஹாய், நல்லா இருக்கோம்யா. நல்லா இருக்கியாய்யா? ஓகே,
ஆமாம்,
அப்படியே வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். அந்த வீடியோ உங்களுக்கு நான் வந்து இதில் நான் வந்து பிடிக்கல.
எல்லாம் நல்லா இருக்காங்க.
நாங்கள் அந்த டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வண்டி ஓட்டிகிட்டு வந்ததுனால நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம்.
அதனால்
அதுக்கப்புறம் எங்களுக்கு பின்னாடி வந்து சாப்பாடு வந்த வண்டி பின்னாடி வந்துச்சு. நாங்கள் முன்னாடி ஒரு காரில் வந்துட்டோமா, சாப்பாடு வந்த வண்டி பின்னாடி வந்ததுனால அவங்க வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. இந்த வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆட்டோவில் தான் வருது. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம்.
எல்லோருமே சேர்ந்து எங்கள் சொந்த பந்தம் எல்லாமே சேர்ந்து வளைகாப்பு ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க எங்கள் மாமா.
எங்கள் ஊரெலாம் பார்த்திங்கன்னா கிராமம் நல்லா சூப்பராக இருக்குங்க பார்க்கவே, நல்லாயிருக்கும். அப்படியே பசுமையாக இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து டவுனுக்குள்ளேயே இருப்பீங்க, தெரியாது. கிராமத்தில் நீங்கள் வந்து பாருங்கள், நல்லா பசுமையாக இயற்கையாக இருக்கும். காற்றெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இயற்கையாக சூப்பராக கிடைக்குங்க. இப்போ எல்லோரும் வந்து இந்த சாப்பாடு வாழைப்பழம் எல்லாமே இறக்கிட்டு நாங்கள் இப்போ வந்து வீட்டுக்கு போகிறோம்.
அப்படியே நாங்கள் வந்து வந்துட்டாங்க, வந்து இறங்கிட்டாங்க. இப்போல்லாம் எங்கள் ஊரில் வந்து நல்லா மழையெல்லாம் பெஞ்சு பயங்கரமாக சூப்பராக அப்படியே இயற்கை வந்து பசுமையாக இருக்குங்க, பிரம்மாண்டமாக இருக்கும்.
பச்சையாக.
இப்போயும் வந்து மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக சாயங்காலம் வந்து மழை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆமாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வளையல் இதெல்லாம் வந்து நான் முன்னாடி எடுத்துகிட்டு வரேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் அண்ணா தம்பி எல்லாருமே வந்து சாப்பாடெல்லாம் தூக்கிட்டு வர்றாங்க.
இப்போ வந்து நாங்கள் வரும்போது வந்து அப்படியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாமே வந்து வரவேற்பாங்க. எல்லாம் வந்து வெளியே நின்று இப்போ நாங்கள் எல்லாம் கொண்டுட்டு வந்துட்டுருக்குறாங்க. இப்போ பூராமே வந்து வளைகாப்புக்கு வந்து கட்டிச்சோறு அந்த காலத்துலலாம் வந்து கட்டிச்சோறு கட்டிட்டு போகணும் அப்படிம்பாங்க. ஃபஸ்ட்டு அண்டாவில் வந்து எப்பயுமே வந்து வெள்ளை துணி வச்சு கட்டி மூடி தான் கொண்டு வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது அந்த காலத்துலேருந்தே இருக்குது.
எங்கள் அம்மாலாம் சொன்னாங்க, அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி 5 வகை சாப்பாடு 7 வகை சாப்பாடெலாம் கொண்டு போக மாட்டாங்களாம்மா. புளி சாப்பாடு மட்டும்தான், கட்டிச்சோறுனா புளிச்சோறு தான் கட்டிச்சோறாம்மா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி நிறையா ஆள்லாம் கூப்பிட மாட்டாங்களாம்மா, சொந்த பந்தங்களாம். இவங்களாம் வீட்டாளுகளாக போயிட்டு சாப்பாடு கொண்டு போய் அவங்களுக்கு மட்டும் வளகாப்புனால யாருக்கு நம்ம போடுறோமோ அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்க குடும்பத்துக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்களாம்மா. இப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு 5 வகை 7 வகை 9 வகை சாப்பாடு, அப்புறம் ஸ்வீட்டு, வாழைப்பழம், அது இதுன்னு நிறைய கொண்டு போகிறாங்க. வளையலும் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்துக்குமே நம்ம தர்றோம். வளையல், தட்டு, இப்போ டிஃபன் அது இதுன்னு எல்லாமே கொடுத்து பழகிட்டாங்க. அப்போ வந்து எதுவுமே தர மாட்டாங்க. வளையலும் பார்த்திங்கன்னா யாருக்கு வளகாப்பு போடுறோமோ அவங்களுக்கு மட்டும் ஒரு செட்டு வளையல் வாங்கிட்டு போய் போட்டு விட்டுட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்களாம்மா. ஆனால் இப்போ தாங்க நிறையா மாறி போச்சுங்க நம்ம ஊரில்.
ஆமாங்க, இப்போ வந்து ஏகப்பட்ட இது வந்து மாறிடுச்சு. இதெல்லாம் அழகழகாக தட்டு வச்சு அதுக்கு நம்ம வந்து அந்த தாலி கயிறு எல்லாமே மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு நம்ம கொடுக்குறோம்.
ஆமாம், மஞ்சள் குங்குமம்.
செட்டு வளையல் வச்சு கொடுக்குறோம்.
ஆமாம்
அவங்க இப்போ வந்து நம்ம சொந்த பந்தமெல்லாம் கூப்பிட்டு வச்சு பண்ணுறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆமாம், இது ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அவ்வளோதான். அப்புறம் நாங்கள் வந்துட்டு தங்கச்சிக்கு பார்த்திங்கன்னா பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு போனதெல்லாம் முன்னாடி எடுத்து வச்சு வளகாப்பு போடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி பாயை வெளியே விரித்து போட்டு எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கோம்.
இப்போது நல்ல நேரம் பார்த்து அப்படியே வந்து நம்ம வளையல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அழைச்சிட்டு வராங்க, பொண்ணை அழைச்சிட்டு வராங்க. அப்படியே வந்து நாங்கள் கொண்டு போன இதில் பூராமே எடுத்து முன்னாடி அழகாக வந்து
நாங்கள் வந்து என்னென்ன கொண்டு போனோம் தெரியுங்களா? வளையல், பழங்கள், அதுக்கப்புறம் பிளேட்டு வாங்கியிருந்தாங்க. அது வந்து ஒரு ஆள் அழகாக வச்சு சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி பிளேட்டு நம்ம வெளியில் வச்சு போட்டோம்னா ஃப்ரீயாக எல்லாருமே வந்து உக்காந்துக்கலாம்ல. அதனால் வந்து வெளியிலேயே நாங்கள் வந்து சேர் போட்டு உட்கார வச்சிட்டோம்.
அழகாக படுதா போட்டு பாய் போட்டு முன்னாடி வந்து தாம்பூலத்தட்டு எல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து பொண்ணை கூட்டிகிட்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் ஜோடியாக உட்கார வச்சு அவங்க நாத்தனார் வந்து கூப்பிட்டு
ஆமாம் ஆமாம், வளைகாப்பு போடுவாங்க. யார் யார் நாத்தனார் முறை, அத்தைங்க, இந்த மாதிரி யார் யார் போடணுமோ 7 பேர், 9 பேர், 15 பேர் அப்படி ஒத்தப்படையில் வந்து எல்லாருமே வந்து போடுவாங்க.
இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்கு வளைகாப்புலாம் வச்சப்போ மாலையெல்லாம் போட்டோம்.
மாலை போட்டோம்.
மாலையெல்லாம் போட்டு அழகாக வந்து சந்தனம் இதெல்லாம் வச்சு கன்னத்தில் வச்சு விட்டு அழகாக சூப்பராக வந்து பண்ணாங்க.
பொண்ணுக்கு மட்டும் போட்டுக்கலாம். ஆமாம்
இப்போ எங்கள் தம்பி வந்து மாலையெல்லாம் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி, அதனால் எங்களுக்கு வந்து சந்தனம் மட்டும் வச்சா போதும் அப்படின்னு
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு ஆமாம்
ஜெயாக்கா அக்கா
சொன்னாப்படி. அதே மாதிரி வந்து அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அது மாதிரி
அவங்க அப்படியே போட்டு அப்படியே பின்னால போயிடுவாங்கல்ல
ஆ
நாங்களும் அழகாக வந்து வளைகாப்பு சூப்பராக
நினைக்கிட்டு வண்டியில.
போட்டோம்.
போட்டுட்ருக்குறாங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வளைகாப்பு போடுறதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே அவங்களையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வளைகாப்பு போடுறதை பார்க்கலாம்.
நீ என்ன கொஞ்சம் பெரிய சைஸா சொல்லிட்டு இருக்காமல, கொஞ்சம் டைட்டான அத ஏக்கோய் குடுக்கா. உனக்கு வளையலா பெரியம்மா கொண்டு
நாத்தனா வரக்கிறதெல்லாம் நீங்க அனுப்பிச்சு விட்டா தானே ஆகும்.
நான் தங்கச்சி.
கூப்பிட்டு விட சொன்னேன். இப்ப நான் மாட்டேன். செல்வியக்காவா? செல்வராணி அது பிறந்த நாள் தானே அவங்க அனுப்பிச்சு. என்னது? அப்புறம் தாத்தா வச்சு கொடுப்பா. உனக்கு வயலில் போடுறப்ப போட்டு முடிச்சேன்னு தாத்தா வச்சு கொடுப்பா. அப்புறம் தானே வச்சு தட்டு அப்புறம் அப்படின்னு தான் தருவாங்க. ஆமா, அப்பயும் தான் வரும். அது போட்டோ இப்போ நானே ரெண்டு தட்டு வாங்கிட்டேன்.
பாப்பா இந்த பக்கம் திரும்பி போடியா. ஆ ரைட்டியா.